அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது எவ்வளவு பெரிய சந்தோஷமாக நினைக்கின்றேன். வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நூத்தி பதிமூணாம் சங்கீதம் ஏழாம் வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து அவரை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். வா, என்ன ஆண்டவர், எடுக்கிறவர் உயர்த்துகிறவர். யாரை? சிறியவனை. இந்த காலையில தேவனுக்கு முன்பாக ஒரு சிறியவனாக வாழ்வதற்கு ஒப்புக் கொடுங்கள். அவர் உயர்ந்தவர், அவர் மேன்மையானவர். அவருக்கு முன் ஒரு சிறியவனாக வாழ உன்னை ஒப்புக் கொடு. ஒப்புக் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை புழுதியிலிருந்து தூக்கி எடுப்பார், குப்பையிலிருந்து உயர்த்துவார். இந்த பைபிள் சொல்லுகிறது, சங்கீதம் எழுபத்தி ஐந்தாம் சங்கீதம் ஏழாம் வசனம், ஒன்னு சாமுவேல் ரெண்டு ஏழு, இந்த ரெண்டு வசனத்திலும் அவர் உயர்த்துகிறவரும் தாழ்த்துகிறவரும். அவர்தான் உயர்த்துகிறவர், நீனாக உயர முடியாது. எப்போதும் ஆண்டவரே என்று சொல்லி அவர் சமூகத்திலே உன்னை தாழ்த்து உன்னை உயர்த்துவார், குப்பையிலிருந்து எடுப்பார். ஒரு நாள் இங்கிலாந்தில் ஆராதனை நடந்து கொண்டிருந்தது. இங்கிலாந்து தேசத்தின் ராணி எலிசபெத் மகாராணி உள்ளே வந்தார்கள். அங்கே எல்லாருக்கும் மாவுன்னத கர்த்தரை உயர்த்துவோம் என்று பாடிக்கொண்டிருக்கும் பொழுது ராணி எழும்பி நின்றார்கள். அங்கே குருவானவர் கூச்சலிட்டார், சத்தம் போட்டார், ராணி மகாராணி, உலகமெங்கும் ஆட்சி செய்கிற மகாராணியே, நீங்கள் அமருங்கள், எழும்பி நிற்க வேண்டாம். அம்மா சொன்னார்கள், உலகத்திற்கே மகாராஜா இயேசு ராஜா, அந்த ராஜாவை ஆராதனை செய்யும் பொழுது நான் உட்கார முடியாது, அவருக்கும் நான் தாழ்மைப்பட வேண்டும், அவருக்கும் நொறுங்க வேண்டும் என்று எழும்பி நிற்கிறேன் என்று சொன்னார். என்ன அற்புதம் பாருங்கள். உலகமெல்லாம் ஆட்சி புரிந்தார்கள், உயர்த்தினார். உங்களையும் உயர்த்துவார், ஆசீர்வாதமாய் வைப்பார், மேன்மைப்படுத்துவார். எப்போதும் ஆண்டவருக்கு முன் உங்களை தாழ்த்துங்கள். ஒரு உயர்வு, ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அப்படி செய்வார். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் மேல் உம்முடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக. இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியட்டும் ஆண்டவரே. ஒரு அற்புதம் செய்வீராக. அவருடைய கண்ணீர் மறையட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.